ஃபோனிக் சவுண்ட்ஸ் வேற, ஃபோனட்டிக் சவுண்ட்ஸ் வேற. ஓகேவா? ஃபோனிக்ஸ் வேற, ஃபோனட்டிக்ஸ் வேற. சரி, இப்போ இங்கிலீஷ் ஆல்பபெட் மொத்தம் 26 லெட்டர்ஸ் இருக்கா? ஒவ்வொரு லெட்டர்ஸுக்குமான சவுண்ட்ஸை நம்ம இப்போ படிக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து ஏ. இந்த லெட்டர் என்ன? ஏ. இந்த ஏன்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து லெட்டர் நேம். இதுக்குரிய சவுண்ட் என்னன்னா பாருங்க, ஆக்ஷனோட சொல்றேன். அ, அ. ஏங்கிறது லெட்டர் நேம், இதோட சவுண்டு அ, அ. பி, இது வந்து லெட்டர் நேம், இதோட சவுண்டு நம்ம இந்த கிரிக்கெட் பேட் வச்சுட்டு பால் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கணும். ப, ப. சி, இதோட சவுண்டு நம்ம அந்த ரெண்டு கையவும் அப்படி மேல வச்சுக்கிட்டு. டி, டியோட சவுண்டு, ஈயோட சவுண்டு ஏ, ஏ, ஏ. எஃப், எஃப் ஓட சவுண்ட். ஓகே. ஜி, ஜியோட சவுண்டு க, க, க. ஹெச், இதோட சவுண்டு. ஓகே, அடுத்து பாருங்க, ஐ, இதோட சவுண்டு இ, இ. ஜே, ஜே, இதோட சவுண்டு ஜ், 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 ஜ். கே, இதோட சவுண்டு சவுண்டு தான், ஆனா ஆக்ஷன் வேற. ஓகேவா? இந்த கேக்கு சவுண்டு தான். ஓகேவா? அடுத்து எல், எல், எல்லோட சவுண்டு இ, இ, இ. ஓகே, அடுத்து எம், எம், எம்மோட சவுண்டு ரொம்ப ஈஸி. ம், ம், ம். ஓகே, அடுத்து பாருங்க, என்னோட சவுண்டு. என்னோட சவுண்டு இந்த ஏரோப்ளைன் பறக்கும் போது ஒரு மாதிரி சவுண்டு வரும்ல. ஸோ இப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில ஏரோப்ளைன் மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி கையை அப்படி வச்சுக்கிட்டு இப்படி விளையாடுவோம், ன்னு விளையாடுவோம். சவுண்டு சவுண்டு சொல்லிக்கிட்டே. அந்த சவுண்டு தான் எண்ணுக்கு. என்னோட சவுண்டு ஓ. இந்த ஓக்கு ஆ, ஆ, ஆ. பியோட சவுண்டு. அடுத்து கியூ, கியூ, இதோட சவுண்டு அடுத்து ஆர், ஆர், ஆரோட சவுண்டு இந்த ஆட்டுக்குட்டி மேல மஞ்சள் தண்ணியை ஊத்துனா அந்த ஆட்டுக்குட்டி மண்டை இப்படித்தான் குலுக்கும். அது மாதிரி மண்டை அப்படி குலுக்கிக்கிட்டே வந்து, ஆமா, பைக்கை வந்து நம்ம நல்லா அந்த ஹேண்டில வந்து இப்படி பண்ணணும்னா அந்த சவுண்டு தான். அடுத்து எஸ், எஸ்ஸோட சவுண்டு. அடுத்து டி, டி, டீயோட சவுண்டு இங்க பாருங்க. இது வந்து you, letter name you. இதோட சவுண்டு ஆ, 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 ஆ. லெட்டர் we, வியோட சவுண்டு நாமெல்லாம் விளையாடும் போது ஒன்று வண்டி மாதிரியே ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு போவோம் இல்லையா, அதுதான் வியோட சவுண்டு. இந்த டபிள்யூவோட சவுண்டு இங்க பாருங்க, கை அப்படி வச்சுக்கிட்டு வா வா வா. எஸ். அடுத்து எக்ஸ், எக்ஸோட சவுண்டு இங்க பாருங்க. ஓகே. அடுத்து ஒய்யோட சவுண்டு ஒய், ஒய்யோட சவுண்டு யோ, யோ, யோ. அவ்வளவுதான். ஃபைனலா இசட்டோட சவுண்டு, இசட்டோட sound
Miss, boat sound.
S, இந்த தேனி பறக்கும்ல, பீஸ் எல்லாம் பறக்கும்ல, அந்த சவுண்டு இசட்டோட சவுண்டு. லெட்டர் நேம் வேற, லெட்டர் சவுண்ட் வேற. ஏபிசிடின்னு சொல்றது லெட்டர் நேம். அந்த லெட்டர் நேமோட சவுண்ட சொல்றது ஃபோனிக் சவுண்ட்ஸ். ஃபோனிக் சவுண்ட்ஸ் வேற, ஃபோனட்டிக் சவுண்ட்ஸ் வேற.